வாங்க, நம்ம எல்லாருக்குமே ஒரு கேள்வி இருக்கும். நம்மளோட முன்னோர்கள், பண்டைய தமிழர்கள் வெறும் விவசாயிகளா இல்ல உலகத்தையே வலம் வந்த குளோபல் பயனியர்ஸா? இன்னைக்கு இந்த வரலாற்று மர்மத்தை உடைக்க போறோம், அதுவும் உறுதியான ஆதாரங்களோட. வாங்க, இந்த ஆய்வு உள்ள போய் பாப்போம். நம்மளோட ஆய்வு இங்கிருந்து தான் ஆரம்பிக்குது. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, ரோமானிய சீசர்களோட தங்கம் எப்படி ஆயிரக்கணக்கான மைல்கள் தாண்டி நம்ம தென்னிந்தியாவுல நம்ம மண்ணுக்குள்ள பொதிஞ்சு கிடக்குது? பெரிய மர்மம் இல்லையா? இந்த நம்பரை பாருங்க, 50 மில்லியன் செஸ்டர்ஷியஸ். இது சும்மா ஏதோ ஒரு கணக்கு இல்ல. ஒவ்வொரு வருஷமும், ஆமாங்க, ஒவ்வொரு வருஷமும் ரோமானிய பேரரசிலிருந்து இந்தியாவுக்குள்ள வந்த தங்கத்தோட மதிப்பு இது. எவ்ளோ பெரிய தொகைன்னு நினைச்சு பாருங்க. இது நாம இன்னைக்கு ஏதோ புதுசா கண்டுபிடிச்ச விஷயம் கிடையாது. கிட்டத்தட்ட 2000 வருஷத்துக்கு முன்னாடியே PlinyTheElderனு ஒரு ரோமானிய வரலாற்றாசிரியர் ஐயையோ நம்ம நாட்டு தங்கம்லாம் இந்தியாவுக்கு போகுதேன்னு ரொம்ப கவலையோட எழுதி வச்சிருக்காரு. ஆமா, அவங்க பொருளாதாரத்துக்கே இது ஒரு பெரிய தலைவலியா இருந்திருக்கு. சரி, இப்ப நம்ம மொத ஆதாரத்துக்கு வரோம். அது என்னன்னா அந்த காலத்து எழுத்துக்கள். கிழக்கு மேற்குன்னு ரெண்டு பக்கத்துலயும் அந்த காலத்து புத்தகங்கள்ல இந்த வர்த்தகம் பத்தின ஆதாரங்கள் கொட்டி கிடக்குது. பாருங்க, இது ஏதோ 1-2 வருஷம் நடந்த வியாபாரம் கிடையாது. பல நூற்றாண்டுகளா ரோமானிய எழுத்தாளர்கள் தொடர்ச்சியா இத பத்தி எழுதிட்டே இருந்திருக்காங்க. ஸ்ட்ராபோல இருந்து பிளினி, தாலமி வரைக்கும். இதுவே இது எவ்வளவு உண்மை நம்புறதுக்கு ஒரு பெரிய சாட்சி இல்லையா? அப்போ ரோமானியர்களுக்கு இது ஒரு கோல்ட் ட்ரெயின், அதாவது ஒரு இழப்பு. ஆனா நம்ம பக்கம் எப்படி இருந்துச்சு? அதுக்கு நம்ம சங்க இலக்கியத்துக்கு தான் போகணும். அகநானூறு சொல்லுது, யவனர்களோட பெரிய கப்பல் எல்லாம் தங்கத்தோட வந்து இங்கிருந்து மிளகு ஏத்திக்கிட்டு போச்சு, முசிறி துறைமுகமே செழிப்பாயிடுச்சுன்னு. எவ்ளோ பெருமையா சொல்றாங்க பாருங்க. ஒருத்தருக்கு இழப்பு, இன்னொருத்தருக்கு வளர்ச்சி. இந்த யவனர்கள்னு நம்ம இலக்கியம் சொல்றது யார் தெரியுமா? கிரேக்க ரோமானியர்களைத்தான். அவங்க சும்மா வியாபாரம் பண்ண வந்துட்டு போனவங்க மட்டும் இல்ல, காவிரி பூம்பட்டினத்துல அவங்களுக்குன்னு தனியா வீடெல்லாம் இருந்திருக்கு. அந்த ஊரை கட்டுறதுக்கு உதவி செஞ்ச தச்சர்களா கூட இருந்திருக்காங்க. நம்மளோட ஒரு பகுதியாவே அவங்க வாழ்ந்திருக்காங்க. சரி, இப்போ புத்தகங்கள்ல இருந்து வெளியில வருவோம், நம்ம மண்ணுக்குள்ள போவோம். எழுத்துல இருக்கிறதெல்லாம் உண்மையானு பார்க்கணும் இல்லையா? தொல்பொருள் ஆராய்ச்சி, அதாவது Archaeology, இந்த தொலைஞ்சு போன நகரங்களை எப்படி கண்டுபிடிச்சதுன்னு பாப்போம். இந்த வரைபடத்தை பாத்தீங்களா? நம்ம பழைய தமிழகத்தோட கடற்கரை எவ்வளவு பரபரப்பா இருந்திருக்குன்னு. முசிறி, கொற்கை, அரிக்கமேடுன்னு 16க்கும் மேல பெரிய பெரிய துறைமுகங்கள். இது 1-2 ஊர் நடுவுல நடந்த வியாபாரம் இல்ல, இது ஒரு மிகப்பெரிய நெட்வொர்க். இதுல என்ன ஒரு சுவாரஸ்யமான விஷயம்னா, ரோமானிய புத்தகங்கள்ல பொதுக்கே முசிறின்னு எழுதி வச்ச பெயர்களுக்கும் நாம இப்போ அரிக்கமேடுலயும் பட்டணம்லயும் கண்டுபிடிக்கிற இடங்களுக்கும் சரியா பொருந்துது. நாம தொலைஞ்சு போச்சுன்னு நினைச்ச ஊரெல்லாம் இப்போ நம்ம கண்முன்னாடியே உயிர் பெற்று வருது.
இதோ இந்த பக்கத்துல அரிக்கமேடு வரைபடம், அந்த பக்கத்துல அரிக்கமேட்ல கிடைச்ச பொருள் என்ன தெரியுமா? அது ரோமானிய மதுஜாடிகளோட உடைந்த துண்டுகள். இது ஏதும் தற்செயலா நடந்தது கிடையாது. இதுதான் யாரும் மறுக்க முடியாத உறுதியான ஆதாரம். சரி, தமிழர்கள் பெரிய வர்த்தகருங்கன்னு பார்த்தோம். ஆனா அவங்க அதையும் தாண்டி பெரிய பொறியாளர்களாகவும் இருந்திருக்காங்க. அதுக்கு மட்டுமா ஆதாரம் இருக்கு? நம்ம நாட்டை விட்டு ரொம்ப தூரம் போய் வாழ்ந்திருக்காங்கன்றதுக்கும் ஆதாரம் இருக்கு. இவ்ளோ பெரிய விஷயம் இது. கடல் தாண்டி இப்படி ஒரு வியாபாரம் பண்ணணும்னா எப்படி முடிஞ்சது? ரெண்டு முக்கியமான காரணம். ஒன்னு, அவங்களோட மிக சிறந்த கப்பல் கட்டும் திறன். கலம்சை கம்மியர்னே அவங்கள சொன்னாங்க. ரெண்டாவது, பருவக்காத்து எப்போ எந்த பக்கம் அடிக்கும்னு அவங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கு. அதனாலதான் இந்திய பெருங்கடலை எளிதா கடந்திருக்காங்க. இங்கதான் ஒரு உங்களுக்கு தெரியுமா தகவல் வருது. நம்ம ஆளுங்க வர்த்தகத்துல மட்டும் இல்ல, தொழில்நுட்பத்திலையும் வல்லவர்களா இருந்திருக்காங்க. கொடுமணல்னு ஒரு ஊர்ல அந்த காலத்திலேயே உயரரக எஃகு உருவாக்குனதுக்கு ஆதாரம் கிடைச்சிருக்கு. அப்போ இருந்ததுலயே சிறந்த எஃகு. பல நாடுகளுக்கு முன்னாடியே நம்ம ஊர்ல நடந்த ஒரு தொழில்நுட்ப புரட்சி இது. இப்ப வரப்போற ஆதாரம் ரொம்பவே முக்கியம். தமிழர்கள் வெளிநாட்டுல வாழ்ந்தாங்கன்றதுக்கு ஒரு நேரடியான, யாரும் மறுக்க முடியாத ஒரு சாட்சி. வாங்க எகிப்துக்கு போவோம். இத பாருங்க, இது எகிப்துல பெரனிக்கேங்கிற இடத்துல கிடைச்ச ஒரு பானை ஓடு. அதுல என்ன எழுதியிருக்குன்னு பாருங்க. கொற்றா பூமான், அப்பட்டமா தமிழ் பிராமி எழுத்துல. என்ன அர்த்தம் இதுக்கு? நம்ம ஆளுங்க, நம்ம தமிழ் வர்த்தகர்கள் ரோமானிய கட்டுப்பாட்டுல இருந்த எகிப்துல தங்கி வேலை செஞ்சிருக்காங்கன்றதுக்கு இதை விட பெரிய சாட்சி வேணுமா? சரி, எழுத்து ஆதாரம் பார்த்தோம், தொல்பொருள் ஆதாரம் பார்த்தோம், வெளிநாட்டுல கிடைச்ச ஆதாரத்தையும் பார்த்தோம். இப்போ இதையெல்லாம் வச்சு நாம முதல்ல கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லுவோம் வாங்க. இதோ இறுதி தீர்ப்பு. இது ஒரு வழி பாதை இல்ல. நாம இங்கிருந்து மிளகு, முத்து, மஸ்லின் துணி, எஃகுன்னு அனுப்புனோம். அவங்க அங்கிருந்து தங்கம், வெள்ளி, மதுன்னு அனுப்புனாங்க. ரெண்டு பேருக்குமே லாபம். ஒரு சரியான கொடுக்கல் வாங்கல் கொள்கையில ஒரு சமநிலையான வர்த்தக வலையமைப்பா இருந்திருக்கு. இந்த வரைபடத்தை பாத்தீங்கன்னா உங்களுக்கே புரியும். அந்த காலத்தோட பண்டைய உலகமயமாக்கப்பட்ட உலகத்தோட நடுநாயகமா, ஒரு சென்ட்ரல் ஹப்பா நம்ம தமிழகம்தான் இருந்திருக்கு. இதுதான் வரலாறு நமக்கு காட்டுற உண்மை. அப்போ நம்ம தீர்ப்பென்ன? நம்ம பண்டைய தமிழர்கள் வெறும் விவசாயிகள் மட்டும் இல்ல. அவங்க கடல் தாண்டி புதிய உலகங்களுக்கு போய் அந்த காலத்து உலக பொருளாதாரத்திலேயே ஒரு பெரிய சக்தியா இருந்திருக்காங்க. அவங்கதான் உண்மையிலே தொலைந்து போன உலகளாவிய முன்னோடிகள். ஆனா இவ்ளோ பெரிய வர்த்தகத்தோட இதயம், அதாவது மையம் எங்க இருந்துச்சு தெரியுமா? நம்ம பாண்டிச்சேரி பக்கத்துல ஒரு புதையல் நகரமே இருக்கு. அந்த நகரத்தோட கதைய அடுத்த ஆய்வுல இன்னும் விரிவா பாப்போம்.